ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். சுகமாய் இருப்பீர்களாக, மன ரம்யமாய் இருப்பீர்களாக. இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையிலே தேவனாகிய கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. காலை ஆராதனை ஆறு மணிக்கும் ஒன்பது மணிக்கும் தேவனுடைய ஆலயத்தில் ஆராதனை நடைபெற உண்டு உள்ளது. மாலையிலே ஆறு மணிக்கு குணமளிக்கும் ஆராதனை உண்டு. இடையிலே sunday ஸ்கூல், வாலிப கூட்டம் அத்தனையும் நடைபெற இருக்கிறது. எல்லாரும் அதன் அதன் கூட்டங்களில் எல்லாரும் கலந்து கொள்ள உங்களை யாவரையும் அன்போடு அழைக்கிறேன். சபை ஆராதனையில் விசுவாசிகள் அனைவரும் தக்க சமயத்தில் வந்த ஆராதனையில் கலந்து கொள்ள உங்களை நான் அன்போடு அழைக்கிறேன். இந்த நாளிலே யோசுவாவின் புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரத்தின் ஒரு பகுதி நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். யோசுவாவின் புஸ்தகத்தில் இருபத்தி நாலாம் அதிகாரத்தில் யோசுவா ஜனங்கள் எல்லாரையும் கூட்டி சேர்த்தான். ஜனங்கள் எல்லாம் முறுமுறுத்து கொண்டிருக்கிற காலங்கள் அது. எல்லாரையும் கூப்பிட்டு அவன் பேசுகிறான். ரெண்டாம் வசனம், இருபத்தி நாலாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் சொல்லியிருக்கு, சகல ஜனங்களை நோக்கி இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், பூர்வத்தில் உங்கள் பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் நாகோருக்கும் தகப்பனான தேராகு என்பவன் நதிக்கு அப்புறத்தில் குடியிருந்த போது அவர்கள் வேறே தேவர்களை சேவித்தார்கள். அதற்கு பிற்பாடு உள்ள சம்பவங்கள் எல்லாம் சொல்லிவிட்டு கடைசியில் சொல்லுகிறான், நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? நீங்களும் அதே போல வேறே தேவர்களை சேவிக்க போகிறீர்களா, அல்லது ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தரை சேவிக்க போகிறீர்களா? ஒரு கேள்வியும் ஒரு சவாலையும் கொடுத்துவிட்டு அது சவாலுக்கு பின்னாலே தான் ஒரு தீர்மானத்தை, தன்னுடைய தீர்மானத்தை அவன் அங்கே சொல்கிறான். என்னவென்று கேட்டால், பதினைந்தாம் வசனத்தில் வரும்போது, கர்த்தரை சேவிக்கிறது உங்கள் பார்வைக்கு ஆகாதது என்று கண்டால், பதினாலாம் வசனத்தில் சொன்னார், நீங்கள் கர்த்தருக்கு பயந்து அவரை உத்தமமும் உண்மையுமாய் சேவித்து உங்கள் பிதாக்கள் நதிக்கு அப்புறத்தில் எகிப்திலும் சேவித்த தேவர்களை அகற்றிவிட்டு கர்த்தரை சேவியுங்கள். நீங்கள் கர்த்தரை சேவிக்கிற, கர்த்தரை ஆராதிக்கிற அந்த அனுபவத்துக்கு வந்து விடுங்கள். இதற்கு முந்தி இருந்தவைகள் எல்லாவற்றையும் அகற்றி விடுங்கள். அதையும் இதையும் ஒன்றாய் சேர்ந்து செய்ய முடியாது என்று சொல்லி, கர்த்தரை சேவிக்கிறது உங்கள் பார்வைக்கு ஆகாததாய் கண்டால் வேற யாரை சேவிப்பீர்கள்? கர்த்தரை சேவிக்கிறதை காட்டிலும் வேற என்ன உங்களுக்கு பெரிய காரியமாக காணப்படுகிறது? அதை இன்றைக்கு தெரிந்து கொள்ளுங்கள். அந்த தேவர்களை சேவிப்போம், இந்த தேவர்களை சேவிப்போம், எங்களையும் கர்த்தரையும் சேவிப்போம்னு சொல்லி இருக்காதீர்கள். ஒரு தீர்மானம் செய்யுங்கள். கர்த்தரை சேவிப்பது நலம் என்று கண்டால் அவரை சேவிப்பேன் என்று இன்று தெரிந்து கொள்ளுங்கள். யாரை சேவிப்பேன் என்று இன்று தீர்மானித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் வாசிக்கிற எமோரியரின் தேவரை சேம சேவிப்பீர்களா? யாரை சேவிப்பீர்கள்? இன்று தெரிந்து கொள்ளுங்கள். அதை சொல்லி அதுக்கப்புறம் ரொம்ப ஒரு அழகான ஒரு வார்த்தை சொன்னார். நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம். நீங்க எப்படி என்ன செய்தாலும் அது உங்க காரியம், நீங்கள் அதற்கு உத்தரவாதிகள். ஆனால் நானும் என் வீட்டாருமோவென்றால் நாங்கள் கர்த்தரையே சேவிப்போம். ஆராதனைக்கு ஓடி வருகிற நீங்கள் இந்த தீர்மானத்தோடு வாருங்கள். ஆலயத்தில் உட்கார்ந்து இதை தியானம் பண்ணுங்கள். நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம். தேவ ஜனங்களே, இருளுக்கும் வெளிச்சத்துக்கும் சம்பந்தமே கிடையாது.
கர்த்தரிடத்தில் வந்தால் வெளிச்சம், கர்த்தரை விட்டால் இருட்டு. யாரை சேவிப்பீர்கள்? எங்கே இருப்பீர்கள்? நானும் என் வீட்டாருமோ என்றால், என்னோடு கூட சேர்ந்து சொல்லுங்க, நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம். இந்த வாஞ்சியோடும் இந்த விருப்பத்தோடும் வந்து ஆராதனையில் கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த பிதாவே, வல்லமையுள்ள தேவனே, இந்த காலை வேளையில் தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காய் நன்றி. கர்த்தருடைய நாளில் நான் ஆவிக்குள்ளானேன் என்று பவுல் சொன்னது போல நாங்கள் ஒவ்வொருவரும் ஆவிக்குள்ளானவர்களாய் நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்கிற தாகத்தோடும் வைராகியத்தோடும் உற்சாகத்தோடும் கர்த்தருடைய ஆலயத்தில் வந்து கலந்து கொண்டு உம்மை ஆராதிக்க உதவி செய்யும். எங்களுடைய வாழ்க்கையே அப்படி காணப்பட்டு ஆண்டவரே, உம்மை மட்டும் சேவிக்கிற மக்களாய் நாங்கள் காணப்பட எங்களுக்கு ஒத்தாசை பண்ணும். நீர் அப்படி செய்கிறபடியால் உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நீங்கள் மற்றவர்களைப் போல இல்லாதபடி யோசுவா சொன்னதை போல நானும் என் வீட்டாரும் என்றால் நாங்கள் கர்த்தரையே சேவிப்போம். ஓடோடி வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.